அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ நான் கல்லூரி பருவம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கல்லூரி பருவம் படிச்சுக்கிட்டே நம்ம அந்த பாடத்தை தொடரலாமா எப்படி குரு?
எதுக்கு வந்து உபதேசம் வாங்கினா
இப்போ இது பண்ணுறதுக்கு தான்.
அப்புறம் இப்போ என்ன கேள்வி கேட்குற?
அதான் குரு.
இதை தானே இப்போ சொன்னேன், வரத்துக்கு முன்னே யோசிங்க, உபதேசம் வாங்கிட்டு யோசிக்காதீங்க.
ஆ
புலிவால் கட்சி பூட்ச கதை இது.
ஆ
இதை வந்து உபதேசம் வாங்கக்கூடாது. வாங்கிட்டீங்கன்னா விடக்கூடாது.
ம்
புலி வாலை பிடிச்சிட்டீங்கன்னா, வாலை விட்டீங்கன்னா உன்னை கொண்டு போடுவோம்.
ஆ
இல்லை புலி வாலையே பிடிச்சின்னு அது கூட உன்னால் ஓட முடியாது. ரெண்டுக்கு நடுவில் மாட்டின்னு அவஸ்தைப்படுற இந்த பாடம் வந்து அப்படிப்பட்டது தான். இதை வாங்கிறதுக்கு முன்னே யோசிக்கணும். நம்ம படிக்கிறோமே, நமக்கு இது தேவையா? நம்ம படித்து நிறைய பணம் சம்பாதிப்போம், முதல்ல குடும்பத்தை பெருசாக்கிடுவோம், அப்புறமா இதுக்கெல்லாம் போகலாம், குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுட்டு தள்ளாடிக்கின்னு போகலாம் அப்படின்னு யோசித்துருக்கணும். இப்போ வந்து உபதேசம் வாங்கிட்டு நான் இப்போ படிச்சுக்கினே செய்யிட்டா படிக்காத செய்யிட்டான்னா என்ன அர்த்தம்? அது என்ன எண்ணத்தில் கேட்குற? இதை விட்டுட்டா அதை விட்டுட்டான்னு கேட்குறியா?
ரெண்டுமே பண்ணுறேன் சாமி.
ஆ
சாமி, அடுத்து இந்த கல்லூரி பருவம் இந்த ஒரு வருஷம் முடிய போகுது சாமி.
ஆ
இந்த கல்லூரி பருவம் இந்த இது 3வது வருஷம் சாமி.
சரி சரி.
ஒரு வருஷம் முடிய போகுது. இப்போயே வீட்டில் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், துட்டு வேணுமே.
ஆ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க.
ஆ உன்னை படிக்க வைக்கிறதே துட்டு சம்பாதிக்கிறதுக்கு தான்.
அதான். ஆ ஆ
இன்றைக்கி மாணவருங்க கெட்டு போகிறதுக்கு காரணமே தாய் தகப்பனும் ஒரு பங்கு உண்டு அவங்களுக்கு.
ஏன்னா அன்பை போதிக்கிறதே கிடையாது, அவங்க ஆசையை போதிக்கிறாங்க. நீ இன்ஜினியர் ஆகிடு, நீ டாக்டர் ஆகிடு, நீ இப்போ மந்திரி ஆகிடு, பிரதமர் ஆகிடு, நிறைய பணம் வரட்டும் அப்படின்னா உருவாக்குறாங்க. என்னுடைய விளைவு தான் பசங்க வளர்ந்து படிக்க ஆரம்பித்து வேலை செய்ய ஆரம்பித்தோன்னே அப்பா அம்மா ஒதுக்கி ஹாஸ்டலில் எடுத்து போய் சேர்த்துட்றாங்க. இதுக்கு காரணம் தாய் தகப்பன் கூட ஒரு காரணம், பிள்ளைங்க மட்டும் காரணம் சொல்ல முடியாது. தாய் தகப்பனும் ஒரு காரணமாகறான். இப்போ படிக்கும்போதே துட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஆசை வச்சா நீ எங்கேருந்து வேலை படிக்கிறது? அப்புறம் படிப்பை எதுக்கு உன்னை படிக்க வச்சாங்க? சம்பாதிக்கணுன்னு படிக்க வச்சாங்க. அது முடிக்கிறதுக்கு முன்னாடியே பணம் சம்பாதினா எப்படி சம்பாதிக்கிறது? இப்படி தான் கெட்டு போகிறது. சொல்லு.
சரி சாமி, இன்னும் இந்த இதான் சாமி கடைசி மூன்றாம் பருவம். இது மூன்றாம் ஆண்டு சாமி. இதை முடிக்க போகிறேன் சாமி.
சரி,
நான் அடுத்து என்ன சாமி பண்ணுறது? அது ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல.
என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லவே கூடாது.
ஆ
ஏன்னா நான் சொன்னேன்னா நான் இப்படி போகலான்னு இந்த அந்தாள் சொன்னார், அந்தாள் பேச்சை போட்டு கேட்டு போயிட்டு கெட்டு போட்டேன்னுவேன். அதனால் உன் மனசு எது முடிவு எடுக்குதோ அதை செய்.
ஆ
அதனால தான் சொன்னேன், அன்பே சிவம் மனமே குருன்னு. உன் மனசு தான் முடிவு எடுக்கணும். உன் மனசு தான் உன்னை பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் வழி நடத்துது ஒவ்வொரு மனுஷனையும். அந்த மனசு இது சரி என்ன பாட்டு தான் அதை செய். வெற்றியோ தோல்வியோ உன்னோட போயிடும். அது அடுத்தவங்களை கேட்டீங்கன்னா அவங்களால தான் நான் கெட்டு போட்டேன்ட்டுவேன். அதனால் யாரையுமே கேட்காத, உனக்கு எது சரியோ அதை செய். ஏன்னா வாழ போகிறது நீ தான்.
ஆ
அதனால் உன் மனசுக்கு எது சரின்னு படுறதோ அதை செய்.
சாமி, நான் பாடம் எடுக்கிறேன். ஆனால் வீட்டில் போக சொல்கிறாங்களே. ஆ இல்லை, சம்பாதிக்க தான்.
எங்கே போக சொல்கிறாங்க? சம்பாதிக்க போ,
அதான் என்ன பண்ணுறது?
படிச்சுட்டு சம்பாரி, சம்பாரித்து பாதி கொடுத்துடு.
அப்படியா? ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே பாடம் பண்ணவா எப்படி?
ஆமாம், இப்போ நம்ம மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க?
ஆ
மற்றவங்களாம் வேலை வெட்டி விட்டுட்டா பாடம் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் சம்பாரிச்சிக்கணும், குடும்பம் நடத்திக்கணும் தான் பாடம் பண்ணிக்கிறாங்கப்பா.
ஆ
அப்புறம் நான் சம்பாரிச்சா பாடத்தை விட்டுருவோம், பாடத்தை விட்டா சம்பாதிக்கிறத விட்டுருவேன்றியா? எப்படி?
ரெண்டுமே சேர்த்தே பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
ஆ, ரெண்டு கைக்கு இல்லை உனக்கு.
ரெண்டுமே சேர்த்தே பண்ணணும்னு சொல்கிறீங்களா? ஆ
எதுக்கு ஒரு கை இருந்தால் என்ன போகாது, பத்தாதா? எதுக்கு உனக்கு ரெண்டு கை வேணும்? கடவுள் எதுக்கு ரெண்டு கை கொடுத்துக்கிறாரு? ரெண்டு கண்ணு எதுக்கு கொடுத்துக்கிறாரு? ஒரு கண்ணு கொடுத்துட்டு பார்த்துக்கின்னு உலகத்தை பார்க்கலாமே. எல்லாமே செய்யணும். ஒரு கையில் குடும்பத்தை பிடிக்கணும், ஒரு கையில் தெய்வத்தை பிடிக்கணும். ரெண்டையும் பிடிச்சி சமமாக போகணும். ஒரு நாள் குடும்பம் உன்னை கைவிடும். அப்போ தெய்வத்தை ரெண்டு கையில் பிடிங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும்.
சரி சாமி, அடுத்து இன்னொரு கேள்வி சாமி. இது கல்யாணம் பண்ணவா வேண்டாமான்னு எனக்குள்ளே ஒரு கேள்வி இருக்குது.
படிக்க வச்சு வேலை தேடி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா வானா வானா பஞ்சாங்கக்காரங்கிட்ட தான் போய் கேட்கணும். நீ என்கிட்ட வந்து கேட்குறியப்பா?
இல்லை, அதை முன்னாடியே கேட்டுட்டா ஒரு இது தெளிவான பாதையில் போயிடலாம்ல சாமி.
இப்போ நான் சொல்லிவிடுவேன், கல்யாணம் பண்ணிக்காதப்பான்னுவேன்.
ஆ ஆ
நாளைக்கு ஒரு ஜுரம் வந்து படுத்துப்பேன். நான் கல்யாணம் பண்ணால் என் பொண்டாட்டி தண்ணி கொடுத்துருக்கோம், வைத்தியம் பண்ணியிருக்கோம், இந்த கிழவன் பேச்சை கேட்டு வந்து குட்டி சவராக போட்டேன் நானுன்னுவேன்.
இல்லை பண்ணிக்கன்னா பொண்டாட்டி கட்டத்துக்கு சாத்துவா.
இல்லை இப்போ
அப்போ சொல்லுவேன், நான் நிம்மதியாக ஒண்டியாக இருந்திருப்பேன், இந்த ஆளுக்கு பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணி இப்போ பொண்டாட்டிக்கிட்ட உதப்படுறேன்னுவேன். எனக்கு எதுக்கு அந்த வீண் வம்பு?
இல்லை பண்ணிக்கிட்டாலும் துன்பம் தானே சாமி.
எல்லாத்துலேயும் துன்பம். நீ வாழ பிறந்ததே துன்பத்தில் தான் பிறந்த. தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது அது பல துன்பப்பட்டு வந்து தான் பிறந்த உடனே ஓன்னு கத்துது. சும்மா கங்காரு மாதிரி எடுத்து வச்சுக்கிறது கிடையாது. அது பிறக்கும்போது அது துன்பப்பட்டு வெளியே வருது. அது வெளியே வரும்போது அந்த தாய் செத்து பிழைக்கிறா. வாழ்க்கையே துன்பம்தான். ஆனால் துன்பத்தில் தான் இன்பம் இருக்குது. மனைவி கட்டினா அவளுக்கு தனியாக சம்பாரிச்சு போடணும் நீ. ஆனால் அவ இல்லைன்னா இன்பம்ன்றது உனக்கு ஒன்று கிடைக்காது. அப்போ துன்பத்தில் தான் இன்பம் இருக்குது, இன்பத்தில் தான் துன்பம் இருக்குது. அதனால் ரெண்டையும் சமமாக எடுத்துக்க பழகுங்க. அப்படி பழகுனீங்களா தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டுனா வாழ்க்கையே சரியில்லாத போயிடும். எது கிடைச்சதோ இது போதும், ஆண்டவன் இது வகுத்தது எனக்கு, இது வச்சு நான் வாழ்ந்துட்டு போகிறேன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறையா ஆக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக குறையாவே வாழ்வோம். குறையா வாழாமல் நிறையா வாழ கற்றுக்குங்க. எது கிடைச்சதோ அதை நினச்சி திருப்தி படுங்க. இது பத்தாது இது இல்லை அப்படின்னு போகாதீங்க. ஆனால் கடவுள் பாதையில் மட்டும் நான் தேடுறது இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு தாண்டி போய்க்கினே இருக்கணும். வாழ்க்கையில் அப்படி இல்லை, கிடைச்சது வச்சுக்கின்னு வாழணும். அதான் வாழ்க்கை.
இல்லை சாமி, கடவுள் பாதையில் போகிறேன் சாமி. ஆனால் அதே நேரத்தில் கல்யாணம் முடிக்க வேணாமா? நீங்கள் முடிங்கன்னா நான் முடிப்பேன், நான் முடிக்க வேணாம்.
நான் சொல்லி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஆ அதான்.
இப்போ ஊர் சாபனிக்கு நான் ஆளாகிறதுக்கு தயாராக இல்லை சாமி.
ஆ
அதனால் இப்போ உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்குவானான்னு சொல்லுவேன். நீ வீட்டில் போய் சொல்லுவேன், நான் கல்யாணம் வானான்னு. உனக்கு யாரா சொன்னது அந்த கல்யாணம் சொல்லி அமிச்சான்னுவேன். அவங்க கட்டத்தை நீங்கள் வருவாங்க. ஏன் இந்த ஒம்பெல்லாம் எனக்கு? நீ பண்ணிக்கணும்னு தைரியம் தான் உனக்கு உழைச்சி சாப்பாடு போட முடியும், தைரியம் தான் பண்ணிக்கோ. உனக்கு தைரியம் இல்லையா விட்டுடு, நீ தனித்து வாழ்ந்துட்டு போ.
தைரியம் இருக்குது சாமி.
தனித்து வாழணுன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. அதில் குடும்பத்தோடு வாழணுன்னாலும் கஷ்டம் இருக்குது, ரெண்டுலேயுமே கஷ்டம் இருக்குது.
ஆ.
குடும்பத்தோடு வாழறது 4 பேரையும் காப்பாற்றணும், 4 பேருக்கும் பதில் சொல்லணும், 4 பேரோட இணைஞ்சு வாழணும். தனித்து வாழறது அப்படி இல்லை. ஆனால் உதவிகள் இல்லாத மனிதன் வாழறது கடினம். அதனால் தனித்து வாழறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, கடினமான வாழ்க்கை அது. ஒரு உடம்பு சரியில்லை படுத்துட்டீங்கன்னா 10 நாள் உன்னோட பாண்டியணும். ஒரு தண்ணி கூட கூட ஆள் இருக்காது. உங்கள் அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் இப்போ செய்வாங்க, நாளைக்கு அதுக்கு ஒரு துணைவி போகணும். அதனால தான் துணைவி யாருன்னாங்க, மனைவி யாருன்னாங்க, தாய்க்கு பின் தாரம்னாங்க. இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு அவசியம். ஆனால் அதுவே வாழ்வுன்னு இருந்துடக்கூடாது. அதை விட உயர்ந்த வாழ்வு இருக்குது, கடவுள் வாழ்வு. அதையும் அடையணுன்ற வைராக்கியத்தோடு பயணம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
இப்போ கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலில் சாமி கும்பிட்டு வந்த உடனே ஒரு 5 நிமிஷம் இன்பம் கிடைக்குது, அனுபவிச்சிடுறாங்க. அப்புறம் வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் வர வாங்கி அந்த சம்பளத்தை ஒரு கொஞ்ச நாள் தான், திரும்பி பார்த்தா காசு எங்கே போச்சுன்னு தெரியாது. அந்த இன்பம் கொஞ்ச நாள் தான் வச்சு அனுபவிச்சிடுறாங்க.
நிரந்தரமாக இன்பமாக அனுபவிக்கிறது என்ன பண்ணணும்?
என்ன சாமி இது? உலக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தவனும் கிடையாது, கவலைப்பட்டு செத்தவங்களும் கிடையாது. மாறி மாறி வர்றதான் இந்த உலகத்தோட நியதி. இது யாருக்கு அப்படின்னா, புலன்கள் மட்டுமே, மனசு மட்டுமே வாழக்கூடிய சராசரி மனுஷனுக்கு தான் இது பொருந்தும். புலன்களை கடந்து மனசை கடந்து யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வாழ்க்கை இல்லை. கோயிலுக்கு போனேன் அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் நிற்கும்? அடுத்த வேலையை பார்க்குற வரைக்கும். அடுத்த வேலைக்கு போனால் கோயில் மறந்துடும். சம்பாதிச்சோம், பணம் வாங்குகிறோம், எவ்வளோ நேரம் நிற்கும்? செலவு பண்ணுற வரைக்கும். செலவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப அங்கே போயிடும் மனசு, அடுத்த மாதம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ இது எதுவுமே நிரந்தரமான இன்பம் கிடையாது. ஏன்னா நிரந்தரமானதுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, யாரும் அதை செய்ய ஆசையும் இல்லை. ஒரு தொழில் செய்கிறோம், மாதம் ஃபுல்லாக உழைச்சா ஓனரு சம்பளம் கொடுப்பாரு, அப்போ பலன் இருக்குதாங்க. நான் மாதம் ஃபுல்லாக வேலைக்கு போகணுன்னா ஓனர் முதலாளியே சம்பளம் கொடுப்பாரு, நல்லா உழைச்சா இன்சென்டிவும் கொடுப்பாரு. இது ஒரு ஓனர் பண்ணுவார். ஆனால் இங்கேயும் உழைக்கிறோம், முதலாளி யார்? இறைவன். ஆனால் அவர் மாதம் மாதம் இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டார். இந்த ஒரு 30 நாளுக்கு ஒரு வாட்டி சம்பளமும் கொடுக்க மாட்டார், இன்சென்டிவ் கொடுக்க மாட்டார், வருஷம் வருஷம் போனஸும் கொடுக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்? கடைசி வரைக்கும் இவன் நிற்கிறானான்னு சோதனை தான் கொடுப்பார். ஆனால் உழைப்பு மட்டுமே நமக்கு சாஸ்வதம். நான் எதுக்கு பிறந்தேன், இதுதான் உண்மைன்னு முடிவு பண்ணிட்டு நான் அதே நோக்கமாக போனால் முடிவான இன்பம். அந்த இன்பத்தை யாரும் கொள்ளடிக்க முடியாது. அந்த இன்பம் எங்கேயும் செலவும் ஆகாது. அந்த இன்பமாகவே நான் ஆவேன். புரியுதுங்களா? அந்த இன்பம் வெளியே யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது, வெளியே யாரும் உணர்த்தவும் முடியாது. ஏன்னா வெளியே அந்த இடம் இல்லை. வெளியே இருந்து வரக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் இருக்குது. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், சாப்பிட்ற வரைக்கும் அந்த ருசி தெரியுது, சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் வயிறு ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அடுத்த வேலைக்கு தயாராகிடுது. அப்போ அதுக்கான காலம் எத்தனை மணி நேரம்? 2 இல்லை 3 மணி நேரம். திரும்ப வயிறு கேட்குது. அப்போ அந்த இன்பம் நிலையான இன்பம் இல்லை. சாப்பிட்ற வரைக்கும் அப்பா போதும்பா, இன்னும் அடுத்த 10 வருஷத்துக்கு நம்ம சாப்பிடாம நிறுத்துற மாதிரி ஒரு நினப்பு. ஆனால் அது எவ்வளோ நேரம் தாங்கும்? 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம். திரும்ப அந்த வயிறு கேட்கும். அப்போ இது நிலையான இன்பம் இல்லை. கணவனும் மனைவியும் சேர்றோம், அது நிலையான இன்பம்னா அதுவும் நிலையான இன்பம் இல்லை. எல்லாம் கண நேரம் மறைஞ்சுது. ஆனால் இன்பம்தான். அந்த இன்பம் எந்த இன்பத்தை காட்டுது அப்படின்னா, இங்கே காணக்கூடிய 2 உடலோடு இருக்கக்கூடிய இன்பம் சிற்றின்பம்.
ஆனால் ரெண்டு உடல் இல்லாமல் இந்த ஒரு உடலுக்குள்ளே ரெண்டு விதமான செயல் புரிஞ்சால் அது பேரின்பம். அங்கே ரெண்டு பேர் சேர்ந்து என்ன இன்பம் அனுபவிச்சோமோ அது இந்த ஒரே உடம்புல அனுபவிப்போம். அந்த இன்பம் நம்மளை விட்டு விலகாத இன்பமாகும். அதுக்கு பேர் பேரின்பம். அங்கே இன்னொரு உடம்பு தேவையில்லைங்க, இந்த ஒரு உடம்பே போதும். அங்கே என்ன நடக்கும்? உள்ளுக்குள்ள ஒரு ஆணும் இருக்கிறாங்க, ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. யார் ஆணு யார் பெண்? யார் சாமி யார் யார் பெண்ணு? இப்போ நான் ஆணு, உள்ள யார் பெண்ணாக இருக்கிறா? இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி. அதனால தான் ஐயா சொல்வார், பிள்ளையாருக்கு இது வரைக்கும் இந்த உலகத்தில் எந்த மகானும் எவ்வளோ ஒரு மேதையும் சொல்லி கொடுக்காத ஒரு தத்துவம். பிள்ளையார் ஏன் அவருக்கு பேர் வந்தது அப்படின்னா, மூலாதாரத்தில் இருக்கும்போது அவருக்கு பேர் பிள்ளையார். இங்கே இருக்கிற பிள்ளை உச்சி சகசாரம் உச்சி ஏறிட்டார்னா அதே பிள்ளை தான் அங்கே அப்பனா மாறுறாரு. அதனால தான் அவருக்கு பிள்ளை யார் புரியுதுங்களா? பிள்ளையாரும் சும்மா பேர் வச்சில்ல. இங்கே பிள்ளையா இருந்தவர் தான் அங்கே அப்பனா மாறுறாரு. இங்கே பிள்ளையா இருந்தால் காலத்துக்கும் அவரு அங்கே கூடனா தான் இருப்பார். இங்கேருந்து சப்ளை போகணும். யார் போகிறது அப்படின்னா, இந்த புள்ள கூடவே அம்மா இருக்கிறா. இந்த அம்மா எல்லா சக்தியும் அந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. ஆனால் யார் வழிகாட்டணும் அப்படின்னா புள்ள வழிகாட்டி போகணும். அம்மா வாங்கம்மா, அப்பா வந்து கண்ணு தெரியாமல் இருக்காரு மேலே. இந்த அம்மாவை கொண்டு போய் அங்கே சேர்க்க எந்த பிள்ளைக்கு தெரியுதோ அவன் தான் ஈஸ்வரனாக மாறுறான். அப்போ இங்கே பிள்ளையாரா இருந்தவன் அவன் விக்னேஸ்வரனாக மாறுறான். ஈஸ்வரன் தனியாக இருக்கிறான், இங்கே விக்னேஸ்வரனாக இருக்கிறான். இந்த புள்ள அங்கே போனால் அவனுக்கு பேர் விக்னேஸ்வரன். யாரோட வினையை தீர்க்கிறது அவர் விக்னேஸ்வரனாக இருக்கிறாரு. விக்னேஸ்வரனா வினையை தீர்க்கக்கூடியவன். கீழே இருக்கும்போது அவனால் தீர்க்க முடியாது. அவனே மேலே போனால் விக்னேஸ்வரன் அம்மா யாரோட வினையை தீர்க்க போகிறான்? ஊரில் இருக்கிற வினையை தீர்க்க போகிறான். ஏன் வினையை தீர்க்க போகிறான்? அவர் யாராக மாறணும்? பிள்ளையா இருந்தவன் அப்பனா மாறணும். அப்படி போனால் ஞானம். இந்த அம்மா அங்கே போகணும், அதை சேர்க்கக்கூடிய வழி தெரிஞ்சிருக்கணும். அந்த இன்பம் ஒன்று வரும். அதை தான் உள்ள படம் போட்டு காட்டியிருக்கோம். ஐயா நிறைய விஷயங்களை சூட்சமாக சொல்லிட்டாரு. ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு படமாக போட்டு காமிச்சிருக்கிறோம். இந்த படத்தில் ஒரு படம், இப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரு படம், ஞானம்னா எப்படி இருக்கும்பா அப்படின்றது உள்ள ஒரு படம். அது எத்தனை பேர் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சுதோ தெரியாது, பெரும்பாலும் அது புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு உள்ள ஒரு படம் இருக்குது. நீங்களும் இந்த புலனு மனசு எல்லாத்தையும் விலக்கி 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 வச்சுட்டு தான் யார் தான் யார் சுயம் சுயம் எது இன்னும் நீங்கள் உள்ளுக்குள்ளே உணர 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 ஒரே ஒரு பொருள் மிச்சமாக நிற்கும்.
தேன்கூட்டில் மொத்தமாக தேனா நிற்கிற மாதிரி நமக்குள்ளுக்குள்ளே அப்படி ஒரு இடம் இருக்குது. தேனை அறிஞ்சால் எப்படி தேன் சொட்டுமோ அப்படி ஒரு இடம் அங்கே உள்ளே இருக்குது. ஆனாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி அடிக்கக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அப்படி இருந்தால் அங்கே அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் சுரந்ததுக்கப்புறம் இங்கே ரெண்டு உருவம் சேர்ந்து எந்த இன்பத்தை அனுபவிச்சதோ அந்த இன்பம் ரெண்டு உருவம் சேராமலே அனுபவம் வரும். அது எப்பவுமே நிலச்சிருக்கும் அந்த ஊடும் உடம்புக்குள்ளே. அது ஞானம். அந்த இன்பம் யாராலையும் கொள்ளவடிக்க முடியாது. அந்த இன்பம் யாரும் கொண்டு போக முடியாது. அந்த இன்பத்தை யாராலும் வாயாலையும் சொல்ல முடியாது. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்துணர்ந்து யான் உணர்ந்து கொண்டது. வேற ஆளே கிடையாதுப்பா சாமி, இதில் நானே தான் உணரணும். அப்படி போய் நிலையா நின்னால் அந்த ஞானம், அந்த இன்பம், அதுதான் இன்பம், அதுதான் நிலையான பேரின்பம். அந்த இன்பம் மட்டுமே இந்த உடம்புக்குள்ளேயே நம்மளால் அனுபவிக்க முடியும். அதுக்கு சாட்சியாக நம்ம ஐயா இருக்கார். உங்களுக்கும் அந்த நிலையான இன்பம் வேணும். வந்து வந்து போகிற இன்பத்தில் மதிமயங்காதீங்க. ஆனால் வேறு வழி இல்லை. நாம் குடும்பம் இருக்குது, நம்ம ஒரு குடும்பம் கணவன் மனைவின்ற ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கிறோம்னா சில நேரத்தில் சில விஷயங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மனசை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. உடல் அளவில் நாம் ஏறலாம் இறங்கலாம், மனசளவில் ஏறவும் கூடாது இறங்கவும் கூடாது. ஒரே வரிசை, அன்னைக்கு எங்கே நின்னமோ அதே வரிசை தான். அதனால் இந்த உடலில் ஏறி இறங்குறத நீங்கள் ஒரு தப்பாவோ ஒரு இதுவாகவோ நினச்சிடாதீங்க. அதனால் உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஏன்னா சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. நான் புரிஞ்சுக்கிற அளவுக்கு என் பொண்டாட்டிக்கு புரியாது, என் பொண்டாட்டிக்கு புரிஞ்ச அளவுக்கு எனக்கு புரியாமல் இருக்கலாம். இப்படி தான் கணவன் மனைவியாக நம்ம வாழ்ந்து ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ உடல் அளவுக்கு நான் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பெருசாக நினைக்கவே வேண்டாம், விட்டுட்டு போயிடலாம். ஆனால் காலம் நமக்கான பக்கம் வரும்போது இதெல்லாம் பெருசு இல்லைன்னு நானும் நினைப்பேன், என் கூட இருக்கிற என் கணவனோ மனைவியோ நினைக்கக்கூடிய காலம் இந்த பாடம் உருவாக்கி கொடுக்கும். அப்போ இதெல்லாம் ரெண்டு பேருமே வெறுத்துருவாங்க. ஏப்பா நீ போப்பா, நீ பண்ணுறது தான் உண்மைன்னு அவரும் சொல்லுவாங்க, இவங்களும் சொல்லுவாங்க. அது வரைக்கும் எதுவும் தப்பு இல்லை. அதுக்கான வருத்தம், ஏன்னா நிறைய பேர் மனசில் இது ஒரு உறுத்தலாக இருக்கலாம். அதுக்காக நான் சில விஷயங்களை மறைச்சி சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? எதுவும் தப்பு இல்லை. நாம் பண்ணக்கூடிய அந்த பாடங்களை சீராக பண்ண பண்ண இந்த ஏற்றம் இறக்கம் ஒன்றுமே ஆகாது. நாம் எங்கே போவோமோ அங்கே போய் சேர்ந்துருவோம். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், சரிங்களா? உணர்ந்தவங்க உணர்ந்துக்குங்க.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.